தமிழ்நாட்டில் உயர்கல்வியை மேம்படுத்த உலக அளவில் துணைவேந்தர்கள் பதிவாளர்கள் கலந்து கொண்ட கூட்டத்தை சில நாட்களுக்கு முன்னாடி தலைமைச் செயலகத்தில் நடத்தின வலியுறுத்தி பேசியது என்னவென்றால் உலகத்தில் வாய்ந்த கல்வியை வழங்கணும் உலகத்தில் இருக்கிற பல நாடுகளில் இருந்தும் நம்முடைய பல்கலைக்கழக கல்வி கற்க மாணவர்கள் வரணும் அதுக்கான பிளானை ரெடி பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கேன் கல்வி நிலையங்களில் சயின்டிபிக் கருத்துக்கள் மட்டுமே கற்பிக்கப்படணும் பகுத்தறிவுக்கு எதிரான முட்டாள்தனமான கட்டுக்கதைகளை மூட நம்பிக்கைகளை பரப்புற இடமா பள்ளிகள் கல்விகள் பல்கலைக்கழகங்கள் ஒருபோதும் இருக்கக்கூடாது ரெண்டே ரெண்டா தான் இருக்கணும் ஒன்னு சயின்டிபிக் அப்ரோச் இன்னொன்று சோசியல் ஜஸ்டிஸ் இதை கத்துத்தர இடமா தான் கல்வி கூட இருக்கணும் இதுக்கு மாறான நிகழ்ச்சிகளை நடத்துகிறதோ இதுக்கு எதிராக இந்த அரசோட இருக்கும் ஏற்கனவே ஒரு சம்பவத்தில் அது தெரிஞ்சிருக்கும் மாணவர்கள் நிரம்ப இருக்கீங்க உங்ககிட்ட சில விஷயங்களை விரும்புறேன் நிறைய பேர் படிக்காமலேயே பெரியார் ஆகிவிடலாம் பணம் சம்பாதிக்க படிக்கணும்னு அவசியம் இல்லை யூடியூப்ல கூட சம்பாதிக்கலாம் இன்ஸ்டாகிராமில் சம்பாதிக்கலாம் அந்த கடை கடை போடலான்னு டிசைன் ஏமாத்துவாங்க அந்த மலையில சிக்கிடாதீங்க அவங்க சொன்னதெல்லாம் விதிவிடக்குகள் விதிவிட எப்பொழுதும் விதி ஆகாது உங்களுக்கு விருப்பமான எந்த வேலையும் தொழிலையும் செய்யலாம் அது தவறு இல்லை ஆனா எல்லாத்தையும் கல்விதான் அடிப்படை எல்லாத்துக்கும் மறந்துடாது படிப்பு பயனற்றதுன்னு யாராச்சும் சொன்னா அவங்களை சைலண்டா உங்க லைஃப்ல இருந்து அவாய்ட் பண்ணுங்க கல்விதான் யாராலையும் பறிக்க முடியாத உண்மையான சொத்துன்னு நான் தொடர்ந்து சொல்லிட்டு வரேன் இன்னும் நூறு முறை சொல்லுவேன் ஏன்னா மாணவர்களை படிக்க விடா படிக்க விடா கூடாதுன்னு இப்ப புதுசு புதுசா தேசிய கல்விக் கொள்க விசோகரமா திட்டம் திட்டங்கள் எல்லாம் கொண்டு வராங்க இன்னொரு பக்கம் சோஷியல் மீடியா மூலமா தவறான அட்வைஸ்களை மறுபோக்க மாணவர்கிட்ட சாதிய உணவை தூண்டுகிற பல வகையில் சதி நடக்குது உங்க ரோல் மாடல சோசியல் மீடியாவில் தேடாதீங்க சோசியல் மீடியா என்பது பொழுதுபோக்குக்கான ஒரு ஸ்பேஸ் அது உங்களுடைய ஏற்கனவே ஏஐ குவாண்டம் கம்யூட்டிங் போன்ற துறைகள்ல நம்ம தமிழ்நாட்டு மாணவர்கள் தான் டாப்ல இருக்காங்க இதுக்கு காரணம் கல்வியில நம்ம தொலைநோக்கு பார்வைதான் அடுத்த நூற்றாண்டுக்கு தேவையான கல்விய நம்ம மாணவர்களுக்கு தர கல்வியாளர்கள் உறுதி ஏற்கணும் கல்வியோட நம்ம மாணவர்களுக்கு சமூக நிதி ஒதுக்கீடு ஆகியவற்றின் வரலாறு தேவை அடைந்துள்ள வளர்ச்சி ஆகியவற்றை சொல்லி தந்து நாம் இன்னும் அடைய வேண்டிய வளர்ச்சியை நோக்கி நடைபோடும் எந்த தடை வந்தாலும் அதையெல்லாம் முறியடிச்சு நாங்க நிச்சயம் உங்களை படிக்க வைப்போம் நான் சொல்லாம் நீங்க பார்க்கறது மட்டும் உலக நினைக்காதீங்க உலகம் ரொம்ப பெருசு ரொம்ப ரொம்ப பெருசு அதை பார்க்க கல்வி என்ற கண்ணாடியை நீங்க போட்டுக்கணும் சாதி மதம் தெரு ஊர்னு உங்களுடைய எல்லையை நீங்க சுருக்கிடாதீங்க அந்த காலத்துல பிக்ச எடுத்தாது படின்னு ஏன் சொன்னாங்க யோசிங்க கல்விக்கு எதுவும் நிறைவா நான் சொல்லிக்க கல்வினது அரசு கல்வியாளர்கள் மாணவர்கள் இருக்கும் நமக்கான உரிமைகளை மீட்டு உங்களை படிக்க வைக்கிறது அரசுடைய கடமை உங்களுக்கு நல்ல கல்வியை தந்து அறிவார்ந்தவர்களாக உயர்த்துவது கல்வியாளருடைய கடமை நாங்கள் உருவாக்கி தரக்கூடிய வாய்ப்புகளையும் கல்வியையும் பயன்படுத்தி வாழ்க்கையில் நாட்டுக்கும் பெருமை சேர்க்க வேண்டியது மாணவர்களாகிய உங்க கடமை இந்த கடமைகளை நிறைவேற்ற இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினும் திராவிட மாடல் அரசும் என்றைக்கும் துணை நிற்கும் துணை நிற்கும் நன்றி வணக்கம்